அக்டோபர் ஆறு நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. எது சிறப்பாக இருக்கும்? இன்றைய வேத வாசிப்பு ஒன்று தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஆறு முதல் பதினாறு வரை. இவைகளை நீ சகோதரருக்கு போதித்து வந்தால் விசுவாசத்திற்குரிய வார்த்தைகளிலும் நீ அனுசரித்த நற்போதகத்திலும் தேறினவனாகி இயேசு கிறிஸ்துவுக்கு நல்ல ஊழியக்காரனாயிருப்பாய். சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாய் இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. சரீர முயற்சி அற்ப பிரயோஜனமுள்ளது. தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தமுள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனமுள்ளது. இந்த வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமாயிருக்கிறது. இது நிமித்தம் பிரயாசப்படுகிறோம், நிந்தையும் அடைகிறோம். ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக விசுவாசிகளுக்கும் இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். இவைகளை நீ கட்டளையிட்டு போதித்துக் கொண்டிரு. உன் இளமையை குறித்து ஒருவனும் உன்னை அசட்டை பண்ணாதபடிக்கு நீ வார்த்தையிலும் நடக்கையிலும் அன்பிலும் ஆவியிலும் விசுவாசத்திலும் கற்பிலும் விசுவாசிகளுக்கு மாதிரியாய் இரு. நான் வருமளவும் வாசிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறதிலும் உபதேசிக்கிறதிலும் ஜாக்கிரதையாயிரு. மூப்பராகிய சங்கத்தார் உன்மேல் கைகளை வைத்தபோது தீர்க்க தரிசனத்தினால் உனக்கு அளிக்கப்பட்ட வரத்தை பற்றி அசதியாயிராதே. நீ தேறுகிறது யாவருக்கும் விளங்கும்படி இவைகளையே சிந்தித்துக் கொண்டு இவைகளிலே நிலைத்திரு. உன்னை குறித்தும் உபதேசத்தை குறித்தும் எச்சரிக்கையாயிரு. இவைகளில் நிலை கொண்டிரு. இப்படிச் செய்வாயானால் உன்னையும் உன் உபதேசத்தை கேட்பவர்களையும் ரட்சித்துக் கொள்ளுவாய். குறிப்பு வசனம். இது நிமித்தம் பிரயாசப்படுகிறோம், நிந்தையும் அடைகிறோம். ஏனெனில் இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். ஒன்று தீமோத்தேயு நான்கு பத்து. எரிக் தனது இருபதுகளின் ஆரம்பத்தில் இயேசுவின் அன்பை பற்றி கேள்விப்பட்டார். அவர் தேவாலயத்திற்கு செல்லத் தொடங்கினார். அங்கு அவர் கிறிஸ்துவை நன்கு அறிந்து கொள்ள உதவிய ஒருவரை சந்தித்தார். எரிக்கின் வழிகாட்டி அவரை தேவாலயத்தில் ஒரு சிறுவர் குழுவிற்கு போதிக்கும்படி கேட்டுக்கொண்டார். பல ஆண்டுகளாக தனது நகரத்தில் ஆபத்தில் இருக்கும் இளைஞர்களுக்கு உதவவும் முதியவர்களை சந்திக்கவும் அண்டை வீட்டாருக்கு விருந்தோம்பல் காட்டவும் தேவன் எரிக்கை ஏவினார்.
இப்போது ஐம்பதுகளின் பிற்பகுதியில் இருக்கும் எரிக் தனக்கு சேவை செய்ய ஆரம்பத்திலேயே கற்றுக் கொடுத்ததற்கு எவ்வளவு நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் என்பதை விளக்குகிறார். இயேசுவிடம் நான் கண்ட நம்பிக்கையை பகிர்ந்து கொள்ள என் இதயம் நிரம்பி வழிகிறது. அவருக்கு சேவை செய்வதை விட சிறந்தது எது என்று சொல்லுகிறார். தீமோத்தேயுவின் தாயும் அவனுடைய பாட்டியும் அவன் குழந்தையாய் இருந்த போதிலிருந்தே அவனை விசுவாசத்தில் வளர்த்தார்கள். மேலும் அவன் அப்போஸ்தலனாகிய பவுலை சந்தித்த போது இளைஞனாக இருந்திருக்கலாம். தீமோத்தேயு தேவனுக்கு ஊழியம் செய்யும் அவனுடைய பாரத்தை பவுல் கண்டு அவருடைய ஊழிய பயணத்தில் அவனையும் தன்னுடன் சேர்த்து கொண்டார். பவுல் தீமோத்தேயுவுக்கு ஊழியத்திலும் வாழ்க்கையிலும் வழிகாட்டியாக ஆனார். அவனை படிக்கவும் தவறான போதனைகளை எதிர்கொண்ட போது தைரியமாக இருக்கவும் தேவனுக்கு ஊழியம் செய்வதில் தனது திறமைகளை பயன்படுத்தவும் பவுல் தீமோத்தேயுவை ஊக்கப்படுத்துகிறார். தீமோத்தேயு தேவனுக்கு உண்மையாய் ஊழியம் செய்ய வேண்டும் என்று பவுல் ஏன் விரும்பினார்? ஏனெனில் எல்லா மனுஷருக்கும் விசேஷமாக விசுவாசிகளுக்கும் இரட்சகராகிய ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம் என்று எழுதுகிறார். இயேசுவே நம்முடைய நம்பிக்கையும் உலகத்தின் இரட்சகராகவும் திகழ்கிறார். அவருக்கு ஊழியம் செய்ய அதை காட்டிலும் வேறென்ன காரணம் தேவை? மற்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் தெரிந்து கொண்ட கிறிஸ்துவின் காரியம் என்ன? யாருக்கு நீங்கள் உதவி செய்ய முடியும்? யாருடைய உதவி உங்களுக்கு தேவைப்படுகிறது? அன்பான தேவனே, என்னைச் சுற்றிலும் இருக்கிறவர்களுக்கு உம்முடைய நம்பிக்கையை கொண்டு செல்லும் இருதயத்தை எனக்கு தந்தருளும். ஆமென்.